பிள்ளைகளை வளர்த்து முன்னேற்றுவதில் பெரும் பொறுப்பும் பங்கும் வகிப்பது தந்தையா தாயா?
ஒரு தாய் தன் குழந்தையை நெஞ்சோடு அணைத்து கொஞ்சும் பொழுது ஒரு நல்ல அன்பு பரிமாறப்படுகிறது. ஒரு தந்தை தன் குழந்தையை தன் தோளில் மீது ஏற்றி உலகத்தையே காட்டும் பொழுது உலக அறிவே பரிமாறப்படுகிறது.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. பையன் லேட்டா வந்தா அடிச்சு திருத்துவாராம், இல்லைன்னா பச்சை புள்ள சவத்த புள்ளைய கூட்டிட்டு வந்துருவானா.
ஏன் கருத்த புள்ள வராதா?
எங்களுக்கு பாட தெரியாது, பாடினா எல்லாரும் போயிருவாங்க. அந்த கவிஞன் அழகாக சொல்லுவான், தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள்.
மாதா பிதா குரு தெய்வம், இதுல அப்பா சென்டர்ல இருக்காராம், அவர் சேஃபா இருக்காருங்க. அம்மா தர அன்பையும் முழுசா தர தெரியாது, ஆசான் தர அறிவையும் முழுசா தர தெரியாது. ஆக மொத்தம் எதையும் முழுசா தர தெரியாத அரைகுறை வேலை பண்றதுக்கு இவ்வளோ ஒரு பில்டப்பு.
அப்பாவை அறகுறைன்னு சொன்ன மொத மகன் நீங்க தான்.
இவங்க பிள்ளைய வளர்க்கறது எப்படி தெரியுமா? புள்ள அழுதா போனு, சோறு ஊட்டுறதுக்கு போனு, தூங்க வைக்கிறதுக்கு போனு, விளையாடுறதுக்கு போனு. அம்மா வளர்க்கறதை விட ஆண்ட்ராய்டு போனு தான் பிள்ளைய வளர்க்குது.
முதல் வாரம் நான் ஊருக்கு திரும்பி போகணும்னு நினைக்காத ஒருத்தர் இங்க இருப்பீங்களா சார் இந்த அவையில? எதனால சார் திரும்பி போகணும்னு நினைப்பீங்க? நான் போய் எங்க அப்பாவோட தோல்ல அதுக்கா அம்மாவை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாம தானே சார் அழுதிங்க.
பாரதி மேடம் சொல்றத தமிழ்நாட்டுல கேட்கிறாங்களோ இல்லையோ, பஹ்ரைன்ல கேட்கிறாங்க.
இது போன்ற பிரம்மாண்ட பட்டிமன்றத்தை நன்றாக ரசித்து கைத்தட்டி உற்சாகப்படுத்துவதில் உலகத் தமிழர்களிலேயே உன்னதமானவர்கள் நம் பஹ்ரைன் தமிழர்கள் தான் என்று தொடர்ந்து நிரூபித்து வரும் என் தாய் தமிழ் உறவுகளே.